கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தரும் இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இந்த காலை வேளையிலேயும் வாழ்த்துவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலும் ஆவியானவர் நம்மோடு கூட இடைபடுகிறதான ஒரு வார்த்தை, சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்கள் நமக்கு சாதகமாக இல்லாமல் இருக்கும் போதும் கர்த்தரை நாம் பற்றி கொள்ளுகிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் இயேசுவின் இரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் இயேசுவை பற்றி கொள்ளுகிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. அவரை விட்டு நாம் பின்வாங்கி போகாதபடிக்கு, ஹல்லேலூயா, அவரோடு பற்றி சேருகிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குமானால் அது மிகுந்த ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும். ஆமேன். அதற்கு ஆதாரமாக ஒரு வார்த்தையை உங்கள் முன்பாக வைக்க விரும்புகிறேன். ரூத்தின் சரித்திரம் ஒன்றாவது அதிகாரம் பதினான்காவது வசனம். அப்பொழுது அவர்கள் சத்தமிட்டு அதிகமாய் அழுதார்கள். ஒர்பாள் தன் மாமியை முத்தமிட்டு போனாள். ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். ஆமேன். இந்த ஹிஸ்ட்ரி எல்லாருக்கும் தெரியும். நகோமி தன்னுடைய கணவனை இழந்து விதவையாக இருக்கிறாள். அடுத்து இரண்டு ஆண் பிள்ளைகள். அந்த இரண்டு ஆண் பிள்ளைகளுக்கும் திருமணம் முடித்து ஒர்பாள், இன்னொருத்தி ரூத்து, ரெண்டு ரெண்டு மருமக்கள். இந்த ரெண்டு ஆண் பிள்ளைகளும் மரித்து போகிறார்கள். இப்போது ரெண்டு மருமக்களும் விதவையாகி நிற்கிறாங்க. மூன்று விதவைகள். இந்த சூழ்நிலைகள் மிக கடினமான சூழ்நிலைகள். அதை நாம் சற்று நம்முடைய கண்ணோட்டத்தில் கொண்டு வந்து நாம் யோசித்தோம்னா மிக மிக கடினமான ஒரு சூழ்நிலை. எல்லாமே இழந்து அனாதையாக நிற்கிற மூன்று பெண்கள், விதவை பெண்கள், எங்கு போக வேண்டும் என்று திக்கு திசை தெரியாமல் தவித்து நின்ற மூன்று பெண்கள். அந்த நேரத்தில் தான் நகோமி தன்னுடைய மருமக்களை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பி விடுகிறாங்க. ஆனால் ஒர்பாள் தன் மாமியாரை முத்தமிட்டு அவள் போய்விட்டாள். ஆனால் ரூத்தோ விடாமல் பற்றி கொண்டாள். ஆமேன். இதுதான் நம்ம சப்ஜெக்டு. ரூத்தோ அவளை விடாமல் பற்றி கொண்டாள். ஆமேன், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே தேவ பிள்ளைகளே, சூழ்நிலைகள் நமக்கு சாதகம் இல்லாமல் இருக்கும்போது, பிரதிகூலமாக இருக்கும்போது நாம் கர்த்தரோடு நெருங்கி இருக்கிற அனுபவம் எப்படி இருக்கிறது? அவரை விட்டு தூரம் போகிறோமா? இல்லை கடினமான சூழ்நிலைகளில் கர்த்தரை பற்றி கொள்கிறோமா? ஆமேன், ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் இருக்கிற ஒரு தேவ பிள்ளை கடினமான சூழ்நிலைகளிலே அதிகமாக கர்த்தரை பற்றி கொள்ள வேண்டும். ஆமேன், ஹல்லேலூயா. எவ்வளவுக்கு எவ்வளவாய் நெருக்கப்படுகிறோமோ, எவ்வளவுக்கு எவ்வளவாய் வாழ்க்கையிலே கஷ்டங்கள், வேதனைகள், கவலைகள், கண்ணீரின் அனுபவங்கள் வருகிறதோ, அவ்வளவு கவனமாய் கர்த்தரை விட்டு தூரம் போகாதபடி அவரை பற்றி கொள்ளுகிற ஒரு அனுபவம் இருக்க வேண்டும். இங்கே ரூத்து அவள் நினைத்தால் போயிருக்கலாம், ஆனால் தன்னுடைய மாமியாரை விடாமல் பற்றி கொண்டாள். ஹல்லேலூயா. பற்றி கொண்ட ரூத்து ஆசீர்வதிக்கப்படுகிறாள். பல பாதைகளை அவளும் தன்னுடைய வாழ்க்கையிலே கடந்து வந்தாலும் அவளுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படுகிறது, அவளுடைய குடும்ப வாழ்க்கை கட்டப்படுகிறது. ஆமென், ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து கூட அவர் சொல்லும்போது சொல்லுவார், ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால், ஆமென், ஹல்லேலூயா, விரும்பினால். இங்கே ரூத்தையும் அவள் போக தான் சொல்கிறாள். ஆனால் ரூத்திற்கு திரும்பி போக மனம் இல்லை, அவளுக்கு விருப்பம் இல்லை. தன் மாமியாரோடு இசைந்திருக்கிறதை தான் அவள் விரும்பினாள். ஆமென், ஹல்லேலூயா. ஆனால் ஓர்பாள் உலகத்துக்கு நேராக கடந்து சென்றாள். ஆமென். இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ரெண்டு அனுபவங்கள். கிறிஸ்துவை பற்றி கொண்டு கிறிஸ்துவுக்காக வாழ்கிறீங்களா? ஹல்லேலூயா. இல்லை, ஆண்டவரை விட்டு கஷ்டங்கள் நெருக்கங்கள் வரும்போது இனி ஆண்டவரை ஆராதித்தது போதும் என்று ஒதுங்கி விடுகிறோமா? தெய்வ பிள்ளைகளை நாம் நிதானிக்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறோம். ஹல்லேலூயா. கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஆவிக்குரிய வட்டாரங்களை பார்ப்போம் என்றால் சூழ்நிலைகள் கடினமாக வரும்போது, பிரதிகூலமாக வரும்போது கர்த்தரை விட்டு தூரம் போகிற அநேகர் இருக்கிறாங்க. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையிலே அப்படி ஒருபோதும் வரக்கூடாது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தரை நாம் நெருக்கமாய் பற்றி கொள்ள வேண்டும். ஏன்னா உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பி இருக்கிறபடியால். ஆமென், ஹல்லேலூயா. ஒரு மனுஷன் கர்த்தரை பற்றி இருக்கிறான்னா அவரை நம்பி இருக்கிறான். நாம் கர்த்தரை நம்பி இருந்தோம் என்றால் கர்த்தரை பற்றி இருக்க பழக வேண்டும். யோபு பக்தன் தன்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவோ பெரிதான சம்பவங்கள் நடந்தது. ரொம்ப கஷ்டப்படுகிற நெருக்கப்படுகிற அனுபவங்கள் எல்லாமே இழந்து போய் நிற்கும்போது யோபுவின் சரித்திரம் இருபத்தி மூன்று பத்து பதினொன்று பன்னிரெண்டில் நாம் பார்த்தோம் என்றால், ஆனாலும் நான் போகும் வழியை அவர் அறிவார், அவர் என்னை சோதித்த பின் பொன்னாக விளங்குவேன், என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது, அவருடைய நெறியை விட்டு நான் சாயாமல் அதை கை கொண்டேன். ஆமென், ஹல்லேலூயா. என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது. எவ்வளவோ நெருக்கம், சூழ்நிலைகள் எல்லாம் பிரதிகூலம். ஆனால் ஒரு கர்த்தருக்கு உள்ளிருக்கிறதான ஒரு தேவ மனிதன், கர்த்தரை நம்பி அவரை சார்ந்திருக்கிறதான ஒரு தேவ பிள்ளையுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தை இதாகத்தான் இருக்க வேண்டும். என் கால்கள் அவர் அடிகளை பற்றி பிடித்தது, அவருடைய நெறிகளை விட்டு நான் சாயாமல் அதை கை கொண்டேன். அடுத்த வசனத்தில் அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்குவது இல்லை, அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்து கொண்டேன். ஆமேன். இந்த வார்த்தை நம்மால் சொல்ல முடியுமா? யோபு பட்ட வேதனைகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், இழப்புகள் எல்லாம் நமக்கு தெரியும். அந்த நேரத்தில் ஒரு தேவ மனிதன், அல்லேலூயா, கிறிஸ்துவுக்குள் இருக்கிறதான ஒரு தேவ மனிதனுடைய வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள், அவர் உதடுகளின் கற்பனைகளை விட்டு நான் பின்வாங்க மாட்டேன். ஆமீன். அவர் வாயின் வார்த்தைகள் எனக்கு வேண்டிய ஆகாரத்தை விட கர்த்தருடைய வசனத்தை நான் என்ன செய்கிறேன், அதிகமாய் காத்து கொண்டேன். இப்பேற்பட்ட அனுபவம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறதா? இதே அனுபவத்தை தான் ரூத்தும் செய்தாங்க. ஆகவே தான் யோபுவின் வாழ்க்கை வரலாறு சரித்திரமாக பைபிளில் இடம் பிடித்தது. அதாவது ரூத்தின் வாழ்க்கை வரலாறு சரித்திரமாக பைபிளில் இடம் பிடித்தது. ஒரு சரித்திரம், ஹல்லேலூயா, ஒரு ஹிஸ்ட்ரினா அது மிக கடினமான பாதைகளை அவர்கள் கடந்து வந்திருக்கிறாங்க. அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த காலை வேளையிலே நாம் யாரை பற்றி இருக்கிறோம்? கஷ்டங்கள் நெருக்கங்கள் வரும்போது உலகத்தை பற்றி இருக்கிறோமா, இல்லை கர்த்தரை பற்றி இருக்கிறோமா? ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தரை நம்பி இருக்கிற தெய்வ பிள்ளைகள் பாக்கியவான்கள். ஆமேன், ஹல்லேலூயா. சர்வ வல்லவருடைய செட்டைகளின் நிழலிலே அடைக்கலமாக வந்த ரூத்திற்கு அவராலே நிறைவான பலன் கிடைத்தது. ஆமேன், ஹல்லேலூயா. கஷ்டப்பட்டது உண்மைதான், கணவனை இழந்தது உண்மைதான், எல்லாவற்றையும் இழந்தது உண்மைதான். ஹல்லேலூயா. எல்லாவற்றையும் இழந்து நிர்கதியாய் நின்றபோது கூட அவள் விடாமல் பற்றி கொண்டாள். இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கை முறைகள் எப்படி இருக்கிறது? வாழ்க்கையிலே பல போராட்டங்கள், சோதனைகள் வரும்போது, நிந்தைகள், அவமானங்கள் வரும்போது கர்த்தரை பற்றி கொள்ளுகிற அனுபவம் இருக்கிறதா? இல்லை அவரை விட்டுவிட்டு பின்வாங்கி போகிற அனுபவம் இருக்கிறதா? ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலே பின்வாங்குகிற அனுபவங்கள் இருந்தால் ஹல்லேலூயா, அதையெல்லாம் நம்ம விட்டு விட்டு கர்த்தரோடு இணைந்து அவரோடு சேர்ந்து அவரோடு பற்றி இருக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே வர வேண்டும். அப்போதுதான் நம்ம இருக்கிற சூழ்நிலையிலிருந்து கர்த்தர் நம்மை மாற்றி சூழ்நிலைகளை எல்லாம் அவர் மாற்றி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆமேன், ஹல்லேலூயா. ரூத்து விடாமல் பற்றி கொண்டாள், அவள் ஆசீர்வாதத்தை பெற்று கொண்டாள். ஓர்பாள் நினைக்கப்படவே இல்லை, அவள் உலகத்தோடு போய்விட்டாள். இந்த காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கை முறைமைகள் எப்படி காணப்படுகிறது? ஹல்லேலூயா. பிரதிகூலங்கள் வரும்போது, நமக்கு சாதகமில்லாத சூழ்நிலைகள் வரும்போது, ஹல்லேலூயா, கர்த்தரை விட்டு தூரம் போகிற அனுபவங்கள், கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகிற அனுபவங்கள், பின்மாற்றத்திற்குள்ளாக போகிற அனுபவங்கள் இருக்குமானால் நாம் மனம் திரும்பி அவரோடு நாம் சேர வேண்டியது அவசியம். ஏன்னா கர்த்தருடைய வருகை மிக சீக்கிரமாக இருக்கிறது, மிக சமீபமாக இருக்கிறது. எத்தனையோ தெய்வ பிள்ளைகள், ஆவிக்குரிய தெய்வ பிள்ளைகள் பின்மாற்றத்திற்குள்ளாக போய்விட்டாங்க. நம்முடைய கண்களுக்கு முன்பாக நாம் அநேகரை பார்க்கிறோம். தெய்வ பிள்ளைகளை, இது கடைசி காலம். ஹல்லேலூயா. ஒருவரும் உங்களை வஞ்சியாதபடிக்கு ஹல்லேலூயா கர்த்தருடைய வார்த்தையில நிலைத்திருங்க, கர்த்தரோடு இசைந்திருங்க, சூழ்நிலைகளை பார்த்து பின்மாறி போகாதுங்க. ஹல்லேலூயா. இந்த உலகத்தில் எல்லா சூழ்நிலைகளையும் மனிதனுடைய வாழ்க்கையில கடந்து வரும், ஒன்றன் பின் ஒன்றாக. என்றைக்கும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் இல்லை. மனுஷன் உலகத்தில் இருக்கிற நாள் வரைக்கும் எல்லா பாடுகள், கஷ்டங்கள், நெருக்கங்கள், உபத்திரவங்கள் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும். அந்த நேரங்களில் இது ஏன் எனக்கு இப்படி வந்தது என்று நாம் சொல்லாதபடிக்கு, ஏன்னா பரிசுத்தவான்கள் எல்லாம் இந்த பாதைகளை கடந்து தான் வந்திருக்கிறாங்க. ஆகவே அவர்களுடைய அந்த அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி இந்த இந்த பாதையிலே ஆண்டவரே நான் உம்மை விட்டு நான் பின்திரும்பி போகாதபடி, ஹல்லேலூயா, உம்மை விட்டு நான் பின்வாங்காதபடிக்கு என்னை நீர் உம்முடைய அன்பிலே காத்து கொள்ளுங்கப்பா. உம்முடைய வார் வசனத்திற்குள்ளாக என்னை காத்து முடிவு பரியந்த என்னை காத்து நிலைநிறுத்துங்க என்று தான் ஒரு தெய்வ பிள்ளை ஜெபிக்க வேண்டும். ஆமென். நாம் பின்வாங்கி போவோம் என்றால் ரூ ஒர்பாளை போல உலகத்தோடு நாம் அழிந்து போய்விடுவோம். ஆமேன். இந்த உலகம் ஒரு மனிதனை வஞ்சிக்கும். இந்த உலகம் பாவத்தில் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா. ஆகவே பரிசுத்தமாய் வாழ வேண்டுமானால் இயேசுவோடு இசைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை வேண்டும். ஆமேன். ஹல்லேலூயா. இயேசுவோடு இணைந்திருக்கிற ஒரு வாழ்க்கை, இயேசுவோடு நடக்கிற ஒரு வாழ்க்கை, அவரோடு சஞ்சரிக்கிற ஒரு அனுபவம், அவரோடு பேசுகிற ஒரு அனுபவம். ஹல்லேலூயா. அவரோடு கூட வாழ்கிற ஒரு அனுபவம், அவருடைய வாழ் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவரோடு கூட நடக்கிற ஒரு அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குமானால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இம்மைக்காக மாத்திரமல்ல, மறுமையிலே அந்த பரலோக ராஜ்யத்தின் மகிமையிலே தேவன் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. ஆகவே இந்த நாட்களிலே சூழ்நிலைகளை கண்டு கர்த்தரை விட்டு பின்வாங்கி போகாதபடி அவரை பற்றி இருக்க பழக வேண்டும். ரூத்தோ விடாமல் பற்றி கொண்டாள். ஆமேன். ஹல்லேலூயா. கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த நல்ல காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஏசப்பா. ஏசப்பா, எத்தனையோ சூழ்நிலைகள், சந்தர்ப்பங்கள் ஆண்டவரே எங்களுக்கு அனுகூலம் இல்லாமல் இருக்கும்போது அநேக முறை ஆண்டவரே நாங்கள் உம்மை விட்டு பின்வாங்கி போன அனுபவங்கள் இருக்கும் அப்பா. அது எல்லாவற்றையும் மன்னிப்பீராக இந்த காலை வேளையிலே ஏசப்பா. மறுபடியுமாக ஆண்டவரே எந்த சூழ்நிலையிலும் உங்கள் அன்பை விட்டு எங்களை பிரிக்காதபடிக்கு தகப்பனே ஆண்டவரே உம்மோடு பற்றி இருக்கிற ஒரு அனுபவத்தை இதை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுத்து நடத்துவீராக ஆண்டவரே. யாராவது ஆண்டவரே பின்வாங்கி போய் பின்மாற்றத்திற்குள்ளே இருந்தாங்கன்னா ஆண்டவரே ஆண்டவரே இந்த ரூத்து ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கிறாங்க ஏசப்பா. யோபு ஒரு பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கிறார் ஆண்டவரே. எவ்வளவோ போராட்டங்கள், இழப்புகள், வேதனைகள், நிந்தைகள், அவமானங்கள் மத்தியிலும் கர்த்தரை விடாதபடி பற்றி கொண்டாங்க ஆண்டவரே. அவருடைய அடிச்சுவடுகளை பற்றி கொண்டாங்க ஆண்டவரே. உம்முடைய கற்பனைகளை விட்டு பின்வாங்கினதே இல்லை தகப்பனே. உம்முடைய வாயின் வார்த்தைகளை விட்டு கூட பின்வாங்கவே இல்லை ஆண்டவரே. ஆண்டவரே, அப்பேற்பட்ட தேவ பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறீர் ஆண்டவரே. இந்த வார்த்தைகளை வாசித்து தங்களை தேற்றி கர்த்தரோடு மறுபடியும் ஆண்டவரே பற்றி சேர்ந்திருக்கிற ஒரு அனுபவத்தை கொடுப்பீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்பா, உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தரிலே பலனடைய கிருபை செய்வீராக அப்பா. இதை கேட்கிற ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளையும் கர்த்தர் பலப்படுத்துவீராக ஆண்டவரே. ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகளை ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளுடைய இருதயத்திலும் கர்த்தாவே நீர் கிரியை செய்ய கிரியை நடப்பிப்பீராக ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் ஜீவனுள்ள வார்த்தைகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு நபருடைய வாழ்க்கையிலும் கிரியை நடப்பிக்கட்டும். கர்த்தர் மகிமைப்படுவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் ஜெபத்தை கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.